வணக்கம். பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதுல வந்துட்டு ரொம்ப எதிர்பார்த்த ஒரு கதாபாத்திரம் அப்படின்னா அந்த ஊமை ராணி கதாபாத்திரம் தான். அவங்க இறந்த போது வரக்கூடிய பாடல் இளையோர் சூடார் வளையோர் கொய்யார். இந்த பாடல் ஒரு சங்க இலக்கிய பாடல். இந்த பாடலை எதனால அவங்க இறந்த போது பயன்படுத்தினாங்க, இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வரலாறு முக்கியம் அமைச்சரை பகுதியில பார்க்க போறோம். இந்த இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் அப்படின்ற பாடல் வந்துட்டு அந்த காலத்துல ஒல்லையூர் நாட்டை ஆட்சி பண்ண பெருஞ்சாத்தன் அப்படின்ற மன்னன் வந்துட்டு இறந்துடுறாரு. அப்போ வந்துட்டு குடவாயிற் கீரத்தனார் அப்படின்ற புலவர் தான் இந்த பாட்டை வந்துட்டு எழுதியிருக்காரு. அந்த முழு பாடல் என்னன்னா, இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் நல்யாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியால் ஆண்மை தோன்ற ஆடவர் கடந்த வல்வேல் சாத்தன் மாய்ந்த பின்றை முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துக்க பாடலா அந்த புலவர் வந்து எழுதியிருப்பாரு. அதனுடைய பொருள் என்னன்னா, சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த நாட்டுல யாருமே இன்னைக்கு பூ சூட மாட்டாங்க. நல்லா யாழ் மீட்டக்கூடிய பாணன் வந்துட்டு உன்னை அணிய மாட்டாரு, பாடினியும் வந்துட்டு உன்னை அணிய மாட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, ஆண்மைக்கு எடுத்துக்காட்டா இருந்த பெருஞ்சாத்தன் அப்படின்ற எங்களுடைய மன்னன் வந்துட்டு இன்னைக்கு இறந்துட்டான்ப்பா. இப்படி நாங்க எல்லாருமே துக்கமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு ஏன் நீ பூத்த, இன்னைக்கு நாங்க உன்னை யாருமே பறிக்க மாட்டோம், இன்னைக்கு நாங்க உன்னை யாருமே சூட மாட்டோம், இன்னைக்கு யாராவது பூப்பாங்களா அப்படின்னு அந்த பூவை பார்த்து அவருடைய கேள்வியை வந்துட்டு அவர் வச்சிருப்பாரு. அதே மாதிரி தான் பொன்னியின் செல்வன்ல வந்துட்டு ஊமை ராணி இறந்தபோது இளங்கோ கிருஷ்ணனும் ரொம்ப அழகான அந்த பாடலை கொண்டு வந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலியமா ஒரு 2-3 செய்திகள் நம்மளுக்கு விரிவா தெரிய வருது. ஒண்ணு, மலர் பண்பாடு அப்படின்றது தமிழ் சமூகத்துல ரொம்ப முக்கியமானதா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மகிழ்ச்சியா இருக்க தருணங்கள்லாம் நாங்க பூ வந்து பயன்படுத்துவோம், துக்கமான துன்பமான நிலைகள்ல நாங்க பூக்கள் பயன்படுத்துறது கிடையாது அப்படின்ற முக்கியமான செய்தியை இந்த புலவர் நம்மளுக்கு இதுல சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வரைக்கும் இந்த பண்பாடு நம்மளுடைய தமிழ் சமூகத்தினுடைய நீட்சியா இருந்துட்டு வருது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த காலத்துல மன்னர்கள்லாம் வந்து போருக்கு போகும் பொழுது வெச்சி, கரந்தை, நொச்சி, உழுனை இந்த மாதிரி பூக்களை பயன்படுத்தியிருக்காங்க. போர் என்பதையே ஒரு அறத்தோடு செஞ்சவங்க தான் நம்ம தமிழர்கள் அப்படின்றத இந்த பூ பண்பாடு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி இந்த காலத்துல பூக்கள்னா ஒரு 5ல இருந்து 6 வகை வேணா சொல்லலாம். மீதி எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க வேணா கொஞ்சம் அதிகமான வகைகள் சொல்லலாம். ஆனா அந்த காலத்திலேயே நம்மளுடைய குறிஞ்சி கபிலர் அவருடைய குறிஞ்சி பாட்டுல 99 வகையான பூக்களின் பெயரை குறிப்பிட்டிருக்கிறதும் நம்மளுடைய தமிழர்கள் கிட்ட 100க்கும் மேற்பட்ட வகையான பூக்கள் இருந்ததையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. இப்படி நம்மளுடைய பண்பாட்டின் அடையாளமா இருக்கக்கூடிய பூக்கள் பற்றின செய்திகள் உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா அதை கருத்துரை பெட்டியில சொல்லிடுங்க. இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.